ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு தினம். நம்ம தலைவர்களை வந்து நினச்சி பார்க்க வேண்டிய ஒரு நேரங்க அது. சும்மா கொடியேற்றுனாங்க, முட்டாய் கொடுத்தாங்க, அப்படி போனோம் அப்படின்னு இல்லாமல் நமக்காக போராடிய போராட்ட வீரர்கள், அதாவது விடுதலை வீரர்களை நினச்சி பார்க்க வேண்டிய ஒரு தருணம். எவ்வளவோ பேர் இந்த மண்ணுக்காக போராடி உயிர் நீத்திருக்கிறார்கள். அதாவது எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காம எனக்கு விடுதலை வேணும், எங்கள் மக்கள் வந்து விடுதலை காற்றை இருந்து சுவாசிக்கணும் அப்படின்ட்டு அவ்வளோ போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறாங்க. கொடிகாத்த குமரன், வ உ சிதம்பரம் பிள்ளை, நம்ம பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர், நம்ம காமராஜர், எவ்வளவோ பேர், அவ்வளவு நிகழ்வுகள் வந்து நடந்திருக்கு. இந்த மக்களுக்காக போராடி உயிர் நீத்திருக்கிறாங்க. அந்த நாள்லையாவது நம்ம கொஞ்சம் அவங்கள நினச்சி பார்க்கணுங்கிறது ஒரு நிலைங்க. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்கள் வந்து இந்த மண்ணுக்காக அரும்பாடு பட்டவருங்க. அதாவது தேசமும் தெய்வீகமும் இரு கண்கள் அப்படின்னு பாவித்து இந்த மண்ணுக்காக இந்த மக்களுக்காக வாழ்ந்தவர். ஆன்மீக சிந்தனை, அதே நேரத்தில் எவ்வளோ ஒரு பிரச்சனையும் சாதுரியமாக சாதிக்கிறதுல பெரிய கெட்டிக்காரத்தனம் உள்ள மனிதர் நம்ம பசும்பொன் ஐயா அவர்கள். அதாவது நம்ம நேதாஜி அவர்கள் வந்து ஐஎன்ஏ அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து ஏற்படுத்துகிற போது இங்கேருந்து நம்ம திரட்டி மக்களை வந்து வீரர்களை கொடுத்ததுல நம்ம முத்துராமலிங்க தேவருக்கு பெரும் பங்கு. அதனால தான் எப்பயுமே வந்து என் தம்பி தம்பின்னு தான் வந்து நேதாஜி அவர்கள் வந்து சொல்லுவாங்க. அந்தளவுக்கு ஒரு பெரும் பங்கை வந்து வகித்தவர் நம்ம பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அதெல்லாம் வந்து மறுக்கவே முடியாது. அவருக்காக நான் வந்து ஒரு பாடல் ஒன்று எழுதியிருந்தேன். பகைவனை வீழ்த்த நீயும் படை கொடுத்தாய், பரங்கியனை துண்டாடி விடை கொடுத்தாய். பகைவனை வீழ்த்த நீ படை கொடுத்தாய், பரங்கியனை துண்டாடி விடை கொடுத்தாய். தேசம் தெய்வீகம் இரு கண்கள் என்றாயே, இறுதி வரை பிறழாமல் வழியில் நின்றாயே. தேசம் தெய்வீகம் இரு கண்கள் என்றாயே, இறுதி வரை பிறழாமல் அவ்வழியில் நின்றாயே. இறுதி வரை பிறழாமல் அவ்வழியில் நின்றாயே. தேவரையா அவ்வளவு முனைப்பு காட்டி நம்ம சுதந்திரம் பெற்றதுக்கு காந்தியோட அகிம்சை எவ்வளோ முக்கியமோ அதே போல நம்ம நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய ஒரு ஆளுமை நிறைந்த ஒரு போர்க்குணம் தான் விடுதலைக்கு மிக முக்கிய காரணமாக இருந்ததுங்கிறது வரலாற்றாளர்கள் நிறையா சொல்லுவாங்க. அதற்கு பெரும் பங்காற்றியவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருங்கிறத நம்ம மறுக்க முடியாது. அவர் சாதிய தலைவர் அல்ல, ஒரு சமத்துவ தலைவர் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொண்டு அவரையும் கொண்டாட வேண்டும், வணங்க வேண்டும் அப்படின்னு இந்த நேரத்தில் பதிவு பண்ணி, நம்ம வ உ சி ஐயா அவர்கள் வந்து எவ்வளோ சாதனைகள், அதாவது வாணிபம் செய்ய வந்த ஒருத்தன் நம்மளை வந்து அடக்கி ஆண்டுகிட்டு இருக்கிறாங்கிறதுனால ஒரு கப்பலோட்டிய தமிழன் சொத்து பத்தெல்லாம் இழந்து அவனுக்கு எதிராக கப்பலை விட்டு அவனுக்கு எதிராக போராட்டத்தை நிகழ்த்தியவர் ஐயா வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள். அதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு போர்க்குணங்க. எதை எதை வச்சு அவன் வந்து நம்ம இங்கே வந்தானோ அதை வச்சு நம்ம விரட்டணுங்கிற ஒரு கொள்கை பிடிப்போடு இருந்தவர் நம்ம வ உ சி அவர்கள். கடைசி காலத்தில் வறுமையில் இறந்தாங்க. இந்த நாடு அதை பார்த்துச்சு. இந்த மண்ணுக்காக போராடியவர்களை ஒருபோதும் வந்து கவனிக்கிறது இல்லைங்க. அது ரொம்ப வருத்த வருத்தமான விஷயம். இப்போ இப்போவும் அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ ஏதாவது மற்ற மக்கள் திருந்தணுங்கிறதா நம்ம வேதனையாகவும் இருக்குது. வ உ சி அவர்கள் வந்து சிறையிலிருந்து, அதாவது இரட்டை ஆயுள் பெற்ற ஒரு விடுதலை போராட்ட வீரர் யார் அப்படின்னா வ உ சி அவர்கள். அவர் வந்து விடுதலை பெற்று வெளியில வர்றாங்க. ஒரு மக்கள் கூட அவரை வந்து வரவேற்கலைங்க. வெளியே வந்து பார்க்குறாரு. அவர் உதவியாளர் ஓடி வந்து, பாருங்க ஐயா, நன்றி கெட்ட சமூகம் ஐயா இது, இந்த மண்ணுக்காகவும் இந்த மக்களுக்காக எவ்வளவு போராடுனீங்க, நீங்க வெளியே வருகிறீங்க தெரிஞ்சு கூட யாரும் உங்களை வரவேற்க வரலையே அப்படின்னு வருத்தப்படுறாரு. வ உ சி அவர்கள் சொல்றாங்க, இந்த மண்ணு விடுதலை போ பெறணும், இந்த மக்கள் சந்தோஷமா வாழணும் அப்படின்னு தான் நம்ம போராடணும். இந்த மக்களை மாலை மரியாதை செஞ்சு மகிழ்விக்கணும்னா நம்ம வந்து அந்த போராட்டத்தை ஈடுபட்டோம். பாருங்க, ஒரு செக்கிழுத்த மனுஷங்க அவ்வளோ வேதனையை தாங்கிக்கிட்டு புகழ்ச்சி அதெல்லாம் தேவையில்லைங்க. இந்த மண்ணுக்கு விடுதலை கிடைக்கணுங்கிறத நம்ம நோக்கமே அப்படிங்கிறது மக்கள் அப்போ கூட அவர் குறை சொல்லலைங்க. அப்போது அதெல்லாம் ஒரு இது விஷயம் இல்லை வாங்க அப்படின்ட்டு கிளம்புகிற போது பிள்ளைவாள் பிள்ளைவாள் அப்படின்ட்டு ஒரு ச ஒரு சத்தம் கேட்குதுங்க. வ உ சி அவர்கள் திரும்பி பார்க்குறாரு. பார்த்தா அங்கே அங்கே ஒரு வயசானவர் ஒரு போர்வையை இறுக்கி போத்திக்கிட்டு உட்காந்துருக்காரு. இவருக்கு உண்மையிலே வ உ சிக்கு அவர் யாருன்னு தெரியல. அவர் சொல்றாரு, உங்களுக்குமா என்னை தெரியவில்லை பிள்ளைவாள் அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. இவருக்கு உண்மை ஒண்ணுமே தெரியல. திரும்பி அவரை கொஞ்சம் கூர்மையாக பார்க்குறாரு. பார்த்த உடனே நான் உங்கள் சிவம் அப்படின்னு உடனே ஆரவாரமாக சந்தோஷத்தில் அப்படியே ஓடி வர்றாரு வ உ சி. உடனே மறிச்சு சொல்றாரு, சிவம் அவர்கள் சொல்றாங்க, தயவு செய்து என்னை தொடாதீர்கள், தொற்றால் பற்றி கொள்ளும் தொழுநோய் என்னை தொற்றி உள்ளது, தயவு செய்து என்னை தொடாதீர்கள் பிள்ளைவாள் அப்படின்னு அவர் சொல்றாரு. சொன்ன அடுத்த கணத்துல இறுக்கி கட்டி பிடிக்கிறாருங்க. நம்ம வ உ சி அவர்கள் வந்து சிவம் ஐயா வந்து இறுக்கி கட்டி பிடிக்கிறாங்க. கட்டி பிடிச்சி சொல்றாங்க, என் சிவத்தை பற்றிய அந்த தொழுநோய் என்னையும் பற்றட்டும். எப்படி ஒரு மனுஷன்லாம் வாழ்ந்துருக்கிறார் பாருங்க. என் சிவத்தை பற்றி அந்த தொழுநோய் என்னையும் பற்றட்டும் அப்படின்ட்டு இறுக்கி கட்டி பிடிக்கிறாருங்க. ஆறவர் ரெண்டு பேரும் பெரும் மகிழ்ச்சி. அப்போது உதவியார்ட்ட சொன்னாரு, யாருமே என்னை வரவேற்க வரலன்னு சொன்னீங்களே, என் சிவத்தை விடவா ஒருத்தர் வர வேண்டும் அப்படின்னு அவரு அகம் அகமகிழ்ந்து அவர் அதை சொல்றாரு. போராட்ட காலத்துல வ உ சியோட கூட நின்னவர் வந்து சுப்பிரமணியம் சிவம் அவர்கள். அவர்கள் வந்து வரவேற்றதை அவர் பெருமையா நினைச்சாரு. இது என்ன காரணம் அப்படின்னா, யாரும் நம்மளை வந்து துதி பாடணும்லாம் அந்த காலத்துல யாரும் நினைக்கலைங்க. யாரும் வந்து நமக்காக வந்து மாலை மரியாதை செய்யணும்னு நினைக்கல. இந்த மண்ணு விடுதலை பெறணும், விடுதலை பெறணுங்கிற ஒற்றை நோக்கம் தாங்க அவங்கள்ட்ட இருந்திருக்கு. ஆனா இன்னைக்கு அப்படியாங்க? இந்த நிலத்தை இப்படி ஆக்கி விட்டியலைங்க.
நிலத்தை இப்படி ஆக்கி விட்டியல. கொஞ்சமாவது அவங்கள நினச்சி பார்க்க வேணாமாங்க? இந்த மக்களுக்கு நல்லது செய்ய எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கே உங்களுக்கெல்லாம். பிரதமராக இருக்கிறிய, முதலமைச்சராக இருக்கிறிய, அமைச்சராக இருக்கிறிய, எம்எல்ஏவாக இருக்கிறிய, கலெக்டராக இருக்கிறீங்களே, இந்த மக்களுக்கு செய்யணும்னு மட்டும் நினைக்கல. கொஞ்சம் இவங்களெல்லாம் கொஞ்சம் நினச்சி பார்த்தாவது செய்யுங்களேன்.